டிசம்பர் மாதங்கிறது மழைக்காலம், குளிர்காலம். இந்த குளிர்காலத்தில் அப்படிப்பட்ட பாதிப்பு வராது. அண்ணாமலைக்கு அந்த பாதிப்பு வந்திருக்குது. ஒருவேளை லண்டனுக்கு போய் படித்ததுனால அந்த பாதிப்பு வந்திருக்குன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான ஒரு சுய விளம்பரத்தின் மூலமாக யாரும் தலைவராக முடியாது. அற்பத்தனமான விளம்பரங்களின் மூலமாக எந்த ஒருத்தரும் தலைவராகிவிட முடியாது. மக்களுக்கு சேவை செய்து மக்களோடு மக்களாக இருந்து மக்களுக்கு பணியாற்றி அவர்கள் படுகிற துன்ப துயரங்களை போக்குகிறவர் தான் தலைவராக வர முடியும். தேசப்பிதா காந்தி அவர்கள் தமிழ்நாட்டில் ஆடையை கலட்டினார். மதுரைக்கு வந்த பொழுது ஆடையை கலட்டினார். ஏன் கலட்டினார் அப்படின்னா விளம்பரத்திற்காக அல்ல. அன்றைக்கு தொலைக்காட்சி கிடையாது, இன்னும் சொல்ல போனால் பெரிய அளவுக்கு விளம்பரங்களே கிடையாது, பத்திரிகைகள் மட்டும்தான். அங்கே வந்து வரவேற்ற மக்களை பூரா பார்க்குறாரு. மக்களெல்லாம் மேலாடை இல்லாமல் இருக்கிறாங்க. அவங்க உதவியாளர் அழைச்சி கேட்குறாரு, என்ன இவங்கெல்லாம் மேலாடை இல்லாமல் இருக்காங்களே என்னன்னு கேட்குற பொழுது உதவியாளருக்கு விளக்கம் அளிக்கிறார். இந்த மக்களுக்கு மேலாடை என்றால் என்னவென்றே தெரியாது என்று விளக்கம் அளிக்கிறார். அன்றைக்கு இரவு காந்தி மதுரையில் தனி அறைகளை தங்கியிருந்த பொழுது மக்கள் இப்படி இருக்கிறாங்களேன்னு மனசாட்சியோடு அவர் பேசினார். அவருடைய மனசாட்சி அவரை பார்த்து கேட்டது, இந்த தேசத்தின் விடுதலைக்காக போராடுகிற தேசப்பிதா என்று சொல்லப்படுகிற காந்தியே, நீ எந்த மக்களுக்காக போராடுகிறாயோ அந்த மக்கள் மேலாடை என்றால் என்னவென்றே தெரியாதிருக்கிற பொழுது நீ ஆடம்பரமாக ஆடை அணியலாமா என்று அவருடைய மனசாட்சி அவரை கேட்டது. பொழுது விடிந்தது. ஆடைகளை கழட்டி வேட்டி துண்டோடு அவருடைய பயணத்தை வாழ்நாள் முழுவதும் தொடர்ந்தார். அதுதான் தன்னைத்தானே அர்ப்பணித்துக் கொள்வது என்பது. அதே மாதிரி நாடு விடுதலை அடைகிற பொழுது வட மாநிலங்களில் குறிப்பாக மத கலவரங்கள் எங்கு பார்த்தாலும் இந்த பாகிஸ்தான் இந்தியா பிரிவினை என்று வந்த பொழுது பெரும் சாதாரண மத கலவரம் அல்ல, நாம் நினைத்து பார்க்க முடியாத மத கலவரங்கள் ஏற்பட்டது. ஆயிரக்கணக்கான மக்கள் வெட்டி சாய்க்கப்பட்டார்கள். அப்படிப்பட்ட சூழலில் அந்த பகுதிகளுக்கு, கலவர பகுதிகளுக்கு மகாத்மா காந்தி சென்றார். செல்கிற பொழுது காலில் கிடந்த செருப்பை கழற்றி எறிந்துவிட்டு வெற்றுக்காலோடு சென்றார். ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு சென்றார். அதுதான் தன்னை அர்ப்பணித்துக் கொள்வது. annamalai செய்வது தன்னை விளம்பரப்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காக மேற்கொள்ளப்படுகிற மிக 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 கழுசடைத்தனமான விளம்பர போக்கு.